தேவானந்தாவுக்கு எதிராக பிடியானை உத்தரவு விஸ்வமடு தேராவில் மாவீரர் துயிலுமில்லத்தில் நினைவேந்தல் நிகழ்வு ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் ஆசனம் யாருக்கு ஹர்ச வெளியிட்டுள்ள தகவல் வைத்தியசாலையில் தாய் சேய்க்கு நேர்ந்த கொடூரம் தொடர்ந்து எழும் கடும் கண்டனங்கள் பாடசாலை விடுமுறை தொடர்பான அறிவிப்பு மாவீரர் தினத்தினால் ஒத்திவைக்கப்பட்ட நாடாளுமன்ற அலுவல்கள் கூட்டம் நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை இலங்கைக்கு வந்து இந்திய சுற்றுலா பயணிகள் இரண்டு கோடி ரூபாய் பருமதியான காசோலை மோசடி தொடர்பான வழக்கில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கொழும்பு மேலதிக நீதிவான் பசனமரசேன பிடியானை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளார் குறித்த பிடியானை நேற்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது வெள்ளவத்தையைச் சேர்ந்த சுப்பிரமணியன் மனோகரன் என்ற வர்த்தகர் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான காசோலைகளை வழங்கி மோசடி செய்ததாக டக்ளஸ் தேவானந்தா செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் டக்ளஸ் தேவானந்தா நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தினால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது இதன் நிலையில் டக்ளஸ் தேவானந்தா நோய்வாய்ப்பட்டிருப்பதால் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக மாட்டார் என அவர் சார்பில் முன்னிலையான சட்டத்திறனை தெரிவித்துள்ளார் எனினும் டக்ளஸ் தேவானந்தாவின் சுகவீனம் தொடர்பான மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்கப்படாத காரணத்தினால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது மேலும் கொழும்பு மேலதிக விசாரணையை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார் மாவீரர்களை தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் மக்கள் உணர்வழிச்சியுடன் நினைவு கூர்ந்து வருகின்றனர் இந்த வகையில் விஸ்வமடுவில் உள்ள தேராவில் துயிலுமில்லத்தில் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது குறித்த நினைவேந்தல் நிகழ்வு மாவீரர் வாரத்தின் முதல் நாளான நேற்று பொதுமக்களால் பொதுச்சுடரேட்டி மலர்தூவி மாவீரர் இல்லத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெரிய பிறந்தன் வட்டார கிளையினரின் ஏற்பாட்டில் அந்த வட்டாரத்துக்குட்பட்ட மாவீரர்களின் அந்த வட்டாரத்துக்குட்பட்ட மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் உரித்துடையோரை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் புதன்கிழமை இடம்பெற்றது இந்த நிகழ்வில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாணம் களிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டு மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் உரித்துடையோரை கௌரவித்து உரையாற்றினார் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களாக இரான் விக்ரமரத்ன மற்றும் ஹிரோனிகா பிரேமச்சந்திர ஆகியோருக்கு தேசிய பட்டியல் ஆசனங்களை வழங்க கலந்தாலோசித்து வருவதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி சில்வா தெரிவித்துள்ளார் நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார் எரான் விக்ரம மற்றும் ஹிரோனிகா பிரேமச்சந்திர ஆகியோர் கட்சிக்காக கடுமையாக உழைத்துள்ளதாகவும் ஹர்ஸ் இதன்போது குறிப்பிட்டுள்ளார் அத்துடன் கட்சியின் தேசிய பட்டியல் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார் இதேவேளை கொழும்பு வாழ் தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோகணேசனுக்கு பட்டியல் ஆசனம் ஒன்றை வழங்குமாறு பலரும் கூறி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது மன்னாரில் உயிரிழந்த தாய் சிசு ஆகியோரின் மரணத்திற்கான நீதி வழங்கப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுஹாஸ் தெரிவித்துள்ளார் கடந்த செவ்வாய்க்கிழமை பத்தொன்பதாம் தேதி பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம் தாய் இளம் தாய் சேய் மரணங்கள் தொடர்பில் சுட்டிக்காட்டியே அவர் இதனை தெரிவித்துள்ளார் இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில் உயிரிழந்த தாய் சிசு ஆகியோரின் மரணத்திற்கான உண்மையான காரணங்கள் கண்டறியப்பட வேண்டும் அத்துடன் அவர்கள் மரண விவகாரத்தில் தவறுகள் நடைபெற்றிருக்குமாயின் தவறிழைத்தவர்களுக்கு தண்டனையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியும் வழங்கப்பட வேண்டும் மருத்துவ தவறுகளால் எம்மவர்களின் உயிர்களை அநியாயமாக காவு கொள்ளப்படுவதை சகித்து கொள்ள முடியாது எனவே உரிய தரப்பினர் விரைந்து இதற்கு சரியான ஒரு தீர்வினை வழங்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார் மேலும் மன்னார் பொது வைத்தியசாலையில் தாய் சேய் உயிரிழந்தமை தொடர்பில் பகிரங்கமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வனி மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள ஆகில இலங்கை மக்கள் காங்கிரஸின் தலைவர் ரிஷாட் பதியுதியின் சுகாதார அமைச்சருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தவையும் குறிப்பிடத்தக்கது அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்று தனியார் பாடசாலைகளில் உள்ள தமிழ் மற்றும் சிங்கள மொழி மூல பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் இன்றுடன் நிறைவடைய உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது இதேவேளை முஸ்லிம் பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் அடுத்த மாதம் பதிமூன்றாம் திகதியுடன் நிறைவடையும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் அனைத்து பாடசாலைகளினதும் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்விச் செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி இரண்டாம் தேதி மீண்டும் ஆர்வமாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி இரண்டாம் தேதி முதல் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி வரை இடம்பெறும் என்றும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது இதேவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பிரட்சை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை இடம்பெற இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது பத்தாவது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வு இடம்பெறவிருந்த நிலையில் நிகழ்ச்சி நிரலை தயாரிப்பதற்கான நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய கூட்டத்தினை நடாத்துவதற்கு திகதி தீர்மானிப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது குறித்த கன்னி அமர்வானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது இதன்போது ஆளும் தரப்பினரால் ஆள் இருபத்தி ஆறாம் இருபத்தி ஏழாம் திகதிகள் முன்மொழியப்பட்ட போது ஸ்ரீதரன் குறித்த இரண்டு திகதிகளில் மாவீரர் வாரத்தின் இறுதி நாளாக இருப்பதனால் பங்கெடுப்பதில் சிரமங்கள் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார் இதனையடுத்து இருபத்தி எட்டாம் தேதி மாலை நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றி குழுவை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது இதே நேரம் மாவீரர் வாரத்தினால் கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்று ஸ்ரீதரன் கூறிய போதும் எந்தவிதமான பிரதிபலிப்புகளையும் கட்சித் தலைவர்கள் வெளியிடவில்லை இதனை அடுத்து புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் அசோகர் ரன்வெலவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார் அவரைத் தொடர்ந்து முக தலைவர் ரவுஹாக்கியும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார் இவர்களை தொடர்ந்து சிவஞானம் ஸ்ரீதரன் நாமல் ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக தமது ஆசனங்களில் இருந்து எழுந்த போதும் நேரமின்மை காரணமாக வாழ்த்துறைகள் மட்டுப்படுத்தப்பட்டன இதனை அவதானித்த சபை முதல்வர் அமைச்சர் விமல் ரத்நாயக் கட்சி தலைவர்கள் கூட்டத்திற்காக பிரதிநிதிகள் ஒன்று கூடிய வேளை ஸ்ரீதரனிடத்தில் மன்னிப்பு கோரியதோடு எதிர்காலத்தில் இந்த விதமாக இடம்பெறாது என்றும் கூறியுள்ளார் நாட்டில் ஏற்பட உள்ள காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது இதன்படி வடக்கு வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மேல் சப்ரகம்புவர் மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது நாட்டின் இணைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது இலங்கைக்கு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பர் மாதத்தின் முதல் பதினேழு நாட்களில் ஒரு லட்சத்து மூவாயிரத்து முன்னூற்று பதினைந்து சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதுவரையான காலப்பகுதிக்குள் ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்து நான்காயிரத்து முப்பது சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்து ஏழாயிரத்து முன்னூற்று மூன்று சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகிறந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் குறைப்பட்டுள்ளது